அப்பாடி, கடைசியில் ஒரு அரசியல்வாதி, ஒரு முன்னாள் எம்பி, முன்னாள் இந்தியாவினுடைய பிரைம் மினிஸ்டருடைய பேரன், ஒரு எம்எல்ஏ உடைய மகன் இன்னைக்கு ஒரு பாலியல் வல்லுறவு வழக்கில் ஜெயிலுக்கு போறாருங்க. மொத்தம் எட்டு கவுண்ட்ல சார்ஜ் போட்டிருக்காங்க. மொத்தம் ரெண்டு லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட், ரெண்டு ஆயுள் சிறை தண்டனை மற்றும் பதினோரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் அபராதம். இந்த பதினோரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் அபராதம் போட்டதுல பதினோரு லட்சம் ரூபாய் பாதிக்கப்பட்ட அந்த நாற்பத்தி ஏழு வயதான அந்த வீட்டு பணிப்பெண் இருக்காங்க இல்லையா, பாதிக்கப்பட்ட பெண் விக்டிம், அவங்களுக்கு காம்பன்சேஷன் இழப்பீடாக கொடுக்க வேண்டும் பதினோரு லட்சம் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டார். ரெண்டு லைஃப் இம்ப்ரிசன் கொடுத்தாங்க. Three seventy six two K இல்ல வந்து ஒரு ஆயுள் சிறை தண்டனை, அது சாதாரண ஆயுள் சிறை தண்டனை, அதுக்கு ஒரு பதினாலு வருஷம் தான், அது பத்து பன்னெண்டு பதிமூணு வருஷம் கூட விட்டு வெளிவிட சான்ஸ் இருக்கு. ஆனால் மேக்சிமம் பனிஷ்மெண்ட் என்ன கொடுக்கணும்னு அப்ப சொல்லிட்டு இருந்தாங்களோ அந்த சட்ட பிரகாரம் three seventy six two N அப்படிங்கிற அந்த பிரிவில் ரிப்பீட்டடா பாலியல் வல்லுறவு செய்தல், அதுக்கு தண்டனை வந்து not less than ten years, may extend up to life. Life means till the end of the natural life அப்படின்னு இருக்கு. அதன் பிரகாரம் இந்த prejwal revanna அவருடைய ஆயுள் உள்ளவரையான ஆயுள் சிறை தண்டனைக்கு உள்ளாக வேண்டும் என்று கொடுத்தார். எத்தனையோ பேரு இந்த prejwal revanna மாதிரி ஜெயில உள்ள போக வேண்டிய நிறைய அரசியல்வாதிகள் வெளியே சுத்திட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் எப்ப தண்டனை கிடைக்கும், எப்ப உள்ள வாங்குறாங்க? இந்த மாதிரி குற்றத்தில் சம்பந்தப்பட்டவர்கள் விரைவில் ஜெயிலுக்கு போனா இந்திய மக்களுக்கெல்லாம் சந்தோஷம் தாங்க.